நான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூனியர் நேஷனல் மீட்டில் பத்தாயிரம் மீட்டர் வேகநட போட்டியில் ப்ரௌன்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு முதல் ஸ்கூல் லெவலால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐயாயிரம் மீட்டர் வேகநட போட்டியில் கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறேன். இந்த போட்டியில் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் வந்து முப்படை வீரர்களோட கலந்து கொண்டு தான் இந்த மூன்றாவது இடத்தை நான் பெற்றிருக்கிறேன். முதல் ரெண்டு பேருமே இதில் ஆர்மி நேவி ஆக்கள் தான். முதல் முதல் நான் வேகநட போட்டி துவங்கினது ஸ்கூல் லெவலில் தான். அதுலேயும் கோல்டு மெடல் அடித்தேன் நான் முதல் முதல் போட்டியிலையும். அதுக்கு பிறகு மாகாண மட்டங்கள், ஒவ்வொரு மாவட்ட மட்டம் என்று ஒரு ஒரு போட்டியிலையும் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆஹ் இது என் பயிற்றுனர், ஆரம்ப கால பயிற்றுனர் வந்து சுபாஷ் சார் தான் துவக்கி விட்டவர். ஆஹ் இப்ப விஜிதரன் சார், யாழ் மாவட்ட விளையாட்டுத்துறை பொறுப்பாளர் விஜிதரன் சார் தான் இப்ப என் பயிற்றுனர். இதுல ஆரம்பத்துல முதல் முதல் இந்த விளையாட்டு வந்து மரதன் அதுகெல்லாம் செய்தது. அதை துவக்கி விட்டது வந்து முதல் முதல் லாங் ரேஸ் செவன் துவக்கி விட்டதே எங்களோட பழைய ஸ்கூல். நான் ஓஎல் மட்டும் முதலாம் ஆண்டுலேருந்து ஓஎல் மட்டும் ஜாமூலா சேப்ராச வித்தியாலயத்துல படிச்சினான். அங்க படிப்பிச்ச ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் பிரதீஷ் சார் தான் முதல் முதல் துவக்கி விட்டவர். அதுக்கு பிறகு விக்டோரியாவுக்கு போனான். ஆஹ் விக்டோரியாவில நிசாந்த் கோச் சுபாஷ் சார் அவர் தான் அதுக்கு பிறகு ஆஹ் எனக்கு இந்த விளையாட்டை மேலும் மேலும் வளர்றதுக்கு உதவி செய்தவர். எங்களோட விக்டோரியா காலேஜ் கிளப் தான் எங்களுக்கு கிளப்பும் குணா அண்ணன், மதி அண்ணன் இந்த மூணு பேரும் தான் எனக்கு ஸ்பான்சர் பண்றவன். நான் ஒவ்வொரு முறையும் கொழும்பு போய் போய் வார அதுகளுக்கு ஸ்பான்சர் பண்றவன். முதல் முதல் விளையாட்டு செய்ய ஆரம்பத்துல எல்லாம் இப்பதான் நான் சப்பாத்து போட்டு செய்யறேன் ரேஸ் வாக் எல்லாம். முதலெல்லாம் வெறுங்காலில் தான் செய்யறேன் நான். அந்த அதுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணது அவ தான். போன வருஷம் ஆசிய தெரிவு போட்டிக்கு போய் நாங்க பத்துக்குள்ள வந்த நாங்க ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸோட போட்டி போட்டு பத்துக்குள்ள வந்த நாங்கள். அடுத்த வருஷம் இதே இந்த வருஷம் நடந்த ஜூனியர் நேஷனல் மீட் நடந்தது. அதுல உள்ள ஒரு பழி வாங்குற செயல் போல எங்களை கிரவுண்டுக்கு இறங்க விடாம செய்தவ. சேர்ந்துதான் எங்களோட பயிற்றுவிப்பாளர் விஜிதரன் சார் தான் கதைச்சு என்ன உள்ளுக்கு இறங்க விட்டவ. உள்ளுக்கு இறங்கின பிறகும் ஆஹ் ஒரு என்ன திட்டமிட்ட சதி வேலை போல ஃபவுல் அடிச்சு நிப்பாட்டிட்டினோம். ஆஹ் அந்த ஒரு ஓர்மத்துலதான் இந்த முறை ஆஹ் நடந்து இந்த முறை இது வெண்கல பதக்கத்தை வெற்றி பெற்றது. திட்டமிட்ட சதி வேலைன்னு தான் நினைக்கிறேன் நான். ஆஹ் நாங்க தமிழர் சிங்களவர் அந்த பாகுபாடுன்னு தான் என் கருத்து. இந்த முறை என்னன்னா போன முறை பொட்டை எல்லாம் வச்சு கொண்டு தான் போனேன். இந்த முறை ஆஹ் நான் பொட்டை எடுத்துட்டு ஒரு சிங்கள பிள்ளை போலதான் போனேன். இந்த முறை ஒரு ஃபவுல் கூட அடிக்கல. போன முறை ஃபவுல் அடிச்சது. எங்களுக்கு மட்டும் திட்டமிட்டு நடந்த போல நடந்தது. ஆஹ் எனக்கு இந்த விளையாட்டுக்கு மிகவும் உறுதுணையா இருக்கிற என் அப்பா அம்மாவுக்கு முதல் நன்றியை சொல்றேன். அதோட எங்களோட பயிற்றுவிப்பாளர் சுபாஷ் sir, Grace sir, Sritharan sir, ஆஹ் Nishanth coach, அதோட எங்க எனக்கு ஸ்பான்சர் பண்ற குணா அண்ணன், மதி அண்ணன், விக்டோரியன் கிளப் எல்லாருக்கும் மிக்க நன்றி.